சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிந்தையை குறித்து தொடர்ந்து பார்க்குறோம். நம்மளுடைய சிந்தையின் மூலமாக, அதாவது பெற்றோராகிய நம் சிந்தையின் மூலமாக நம் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை தான் நம்ம இந்த வாரம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆதியாகமம் 19வது அதிகாரம் 31வது வசனம். அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிர் வயதானார், பூமி எங்கும் நடக்கிற முறைமையின் படியே நம்மோடே சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை அப்படின்னு லோத்துடைய பிள்ளைகள் அவர்கள் இருவருக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சோதோம் கொமோராவை விட்டு வெளியே வராங்க, அவங்க அம்மா உப்புத்தவனாயிட்டாங்க, அவங்க போன இடமே அவங்களுக்கு வந்து பயத்தை ஏற்பட்டுச்சுன்னு இப்போ மலை மேலே ஒரு கெபியில் தங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் நினைக்குது, இனி நம்மளுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகாது, ஏன்னா நமக்கு நியமிச்சிருந்த புருஷர்கள் சோதோம் கொமோரால மறிச்சு போனாங்க, இனி நமக்கு இந்த பூமியில் திருமணம் நடக்காதுன்னு ஒரு அசுத்தமான ஒரு காரியத்தை செய்கிறத நம்ம ஆதியாகமம் 19வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியுது. அப்போ ரெண்டு பிள்ளைகளுமே எப்படிப்பட்ட பிள்ளைகள்னா வாலிப பிள்ளைகள். அந்த வாலிப பிள்ளைகளுடைய இருதயத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத லோத்து அதாவது அறிந்து கொள்ள தவறி போனதுனால ஒரு ரெண்டு அசுத்தமான ஒரு சந்ததி வந்து உருவாக்கிட்டு பாருங்க. அம்மோன், மூத்தவளுக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவன் பேர் மோவாப். இளையவனுக்கு ஒரு குமாரன் பெற்றார், அவனுக்கு பேர் பென்னமி. அவங்க தான் இந்நாள் வரைக்கும் இருக்கிற அம்மோன் புத்தனர். அப்போ மோவாப், அம்மோன் அப்படின்னு ரெண்டு தேவனால் சபிக்கப்பட்ட ஒரு சந்ததியாக அந்த ரெண்டு சந்ததி உருவாகிறதற்கான காரணம் தன் பிள்ளையை குறித்து தன் பிள்ளைகள் வாலிப நாட்களில் இருக்கிற தன் பிள்ளைகளுடைய இருதயத்தில் என்ன இருக்குன்னு தகப்பனாகிய லோத்து அறிந்து கொள்ளாமல் போனது தான். அவர் வந்து ஒருவேளை அவர் வந்து பிள்ளைகள் வளர்ந்து இத்தனை காலமாக அவர்களோடு நல்ல ஒரு உறவுலையோ இல்லை பிள்ளைகள் இருதயத்தை அறிந்து கொள்ளும்படியாகவோ லோத்து நடந்துக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா தான் எல்லாத்தையுமே பொறுப்பெடுத்து பார்த்து கொண்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த பிள்ளைகள் தங்கள் இருதயத்தில் தோணுன இந்த காரியத்தை தன் தகப்பனோட ஷேர் பண்ணாமல் அவங்களுக்குள்ளேயே ஷேர் பண்ணி ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. வாலிப நாட்களில் வாலிபர்களை வைத்திருக்கிற பெற்றோருடைய பிள்ளைகளுடைய பெற்றோராகிய ஒவ்வொருவரும் பிள்ளைகள் இருதயத்தில் என்ன இருக்குன்னு நம்ம அறிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும். நாம் வாலிபமாக இருக்கும்போது நம்ம எப்படியெல்லாம் நடந்து கொண்டோன்னு வச்சு பிள்ளைகளை வந்து ஜட்ஜு பண்ணவே கூடாது. இப்போ சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளில் வாலிபர்கள் எப்படி இருக்கிறாங்கங்கிறத பார்த்து அப்படி என் பிள்ளைகள் இருப்பாங்களோ அப்படின்னும் ஜட்ஜு பண்ணக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு மாதிரி.
அப்போ இந்த பிள்ளைகள் இருதயத்தில் என்ன இருக்குன்னு லோத்துக்கு தெரியாமல் போனார். அவர் குடி வெறியில் இருக்கும்போது தவறு நடக்குது. அப்போ தன்னிலை மறந்த லோத்து தன் பிள்ளைகள் செய்கிற அசுத்தத்தை பார்க்காதபடி அவர் காணப்பட்டார். இப்போ நாம் என்ன செய்யணும்? அதாவது வாலிபர்களை வைத்திருக்கிற பெற்றோர் நாம் என்ன செய்யணும்னா, இதற்கு முன்பாக பிள்ளைகள் சிறு வயதில் இருக்கும்போது என்ன செய்வோம்? பேட் எடுத்து விளையாடுவோம், ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுவோம், பிள்ளைகளோடு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோம், பிள்ளைகளுக்கு உதவி செய்வோம். ஹோம்ஒர்க்கை முடிக்காமல் 1 + 1 2னா என்னன்னே தெரியாமல் இருக்கும் பிள்ளைகள். நீ உடனே 2 சாக்லேட் எடுப்போம், இந்த ஒரு சாக்லேட், இந்த ஒரு சாக்லேட், இது இப்போ என்னது 2 சாக்லேட் ஆயிடுச்சா அப்படின்னு பிள்ளைகளுக்கு லெகுவாக அவங்க வயசுக்கு என்ன தெரியுதோ அதை கற்றுக் கொடுக்குற பெற்றோராக தான் நாம் இருந்தோம். ஆனால் வாலிப நாட்களில் பிள்ளைகள் ஒரு 7th 8th 9th இப்படின்னு வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு உலக ஞானமே வந்தது போல், இது கூட உனக்கு செய்ய தெரியாதா, என்ன இதை எடுத்த இடத்துல வைக்கலை, என்ன இப்படி பண்ணுற, என்ன அப்படி பண்ணுற அப்படின்ட்டு பிள்ளைகளை நல்வழிப்படுத்துகிறோங்கிற பேரில் பிள்ளைகளை அதிகமாக பிளேம் பண்ணுறவங்களாக மாறி பிள்ளைகள் நம்மக்கிட்ட நெருங்கி வராதபடி நாமளே ஒரு வேலியை ஏற்படுத்துகிறோம். ஆதியாகமம் 33வது அதிகாரம் 13வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அதற்கு யாக்கோபு அவன் பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும். அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போகும். அதனால் நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். ஏசா கூப்பிடுறாரு, வா யாக்கோபு, நீ என் கூட வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் பிரயாணமாக போயிடலாங்கும்போது யாக்கோபு சொல்கிறாரு, அப்படி வர முடியாதுன்னு, என்கிட்ட நிறைய கறவலாடுகள் இருக்குது, பிள்ளைகள்லாம் இருக்காங்க, ஒரே நாள் அப்படி இப்படிலாம் நடந்து கூட்டிகிட்டு போனோன்னா அவ்வளோதான், எல்லாரும் மாண்டு போயிடுவாங்கன்னு, பிள்ளைகளுக்கு கஷ்டம், நான் பிள்ளைகள்லாம் இருக்கிறதுனால நான் மெதுவாக நடத்தி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு யாக்கோபு ஏசா கிட்ட சொல்கிறார். அப்படி தான் நாமளும் செய்யணும். இந்த நான் செபிக்கிற ஒரு தாய், எனக்கு சர்ச்சில் அவ்வளோ மரியாதை இருக்குது, நீ இப்படி நடந்துக்கிட்ட என் மதிப்பே போயிடும் அப்படின்ட்டு பிள்ளைகளை நம்மளுடைய வேகத்திற்கு நடத்தக்கூடாது. பிள்ளைகளை நான் எப்படிப்பட்ட பேர் எடுத்திருக்கேன் தெரியுமா குடும்பத்தில், நீ இப்படி இருந்தால் என்ன நினைப்பாங்க எல்லாரும் என்னை பற்றி அப்படின்ட்டு நம்ம ஞானத்திற்கு ஈடாக பிள்ளைகளை நாம் ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஜெப வாழ்க்கை, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய ஸ்டாண்டர்டை பிள்ளைகளுடைய ஸ்டாண்டர்டை வச்சு கம்பேர் பண்ணவே கூடாது. இப்படி தான் நம்ம நிறைய நேரத்தில் பிள்ளைகள் மேலே கோபப்படுகிறது. ஏன்னா யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, சொந்தக்காரங்க யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா என் பிள்ளைகளை குறித்து என்ன நினைப்பாங்க, நான் என்ன வளர்த்துருக்கேன், நீ என்ன பிள்ளையை வளர்த்துருக்கேன்னு என்னை கேட்டுருவாங்களோ அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம மேலே ஸ்ட்ரெஸ் வந்துடக்கூடாதுன்ட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம பிள்ளைகள் மேலே திணிக்கிறோம். அப்படி திணிக்க திணிக்க என்ன ஆகும்னா பிள்ளைகள் மாறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு செர்டைன் பர்சன்டேஜ், ஒரு சொற்ப சதவீதம் தான் பிள்ளைகள் மாறுவாங்களே ஒழிய பிள்ளைகளுக்குள்ள இந்த வாலிப நாட்களில் கோபம், வெறுப்பு, விரக்தி இது ஜாஸ்தியாகும். ஏன்னா அவங்க சரீர பிரகாரமாகவும் மன ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை உட்கொள்ளுகிற ஏற்படுகிற அந்த வாலிப நாட்களில் நாம் வெளியிருந்து போடுகிற பெற்றோராகிய நாம் உணர்ந்து கொள்ளாமல் பிள்ளைகள் மேலே திணிக்கிற திணிப்பு பிள்ளைகள் வேற எங்கேயாவது சந்தோஷத்தையும் வேற எங்கேயாவது சமாதானத்தையும் தேடும்படியான ஒரு சந்தர்ப்பத்தை கொண்டு போய் விட்டுடும். தாய் இல்லை, சொந்த வீடு இல்லை, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையே இன்னைக்கு இல்லை. அப்போ அந்த பிள்ளைகள் இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கும்னு லோத்து மறந்து அவங்க பொண்ணு குடிக்கிறதுக்கு அப்பாவுக்கு ஊற்றி கொடுத்தாளாம். 33:19-33, அப்படியே அன்று இரவிலே தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள். பிள்ளைகள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுக்கிறார்கள், தகப்பன் குடிக்கிறான். இது எவ்வளவு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷன் பாருங்க. தன் சுய பலவீனத்தை தாங்கக்கூடாதபடி, இல்லை தான் சுய சந்தோஷத்தை விரும்புகிற ஒரு தகப்பன் தன் பிள்ளையுடைய இருதயத்தில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்காம அவர்கள் தவறு செய்வதற்கு இவனும் உடந்தையாக இருக்கிறாங்கிறது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப வருத்தத்திற்குரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம். இப்போ தன் பிள்ளைகள் தவறான ஒருவர்களாக நிற்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? தகப்பனாகிய நான் தான் காரணம்னு லோத்து நினைக்கும் போது எவ்வளவு கூனி குறுகியிருப்பார். நீதிமானாகிய லோத்து அப்படின்னு பேர் பெற்ற ஒரு லோத்து இன்னைக்கு அசுத்தமான ஒரு சந்ததிக்கு தகப்பனாக இருக்கிறார் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு துர்திஷ்டமான ஒரு காரியம். அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்ம எவ்வளவு தான் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், நிறைவாகிறவர்களாக இருக்கலாம், நாம் சபையிலேயே நல்ல பேர் எடுக்கிறவர்களாக இருக்கலாம், நம்ம இருக்கிற வட்டாரத்தில் நமக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்கலாம், ஞானம் உள்ளவர்களாக இருக்கலாம், செல்வம் உள்ளவர்களாக இருக்கலாம். அதுக்காக நம்ம பிள்ளைகளும் அது போலவே இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தவறு. ஒன்று, நாம் சிறு வயதில் பிள்ளைகளுக்கு அப்படி சாட்சியாக இருந்து வளர்த்துருந்தா தப்பு கிடையாது. எல்லா பிள்ளைகளும் அப்படி கிடையாது. அப்போ என்ன செய்யணும்? கர்வலாடுகளை மெதுவாக நடத்துகிற தேவன். நானும் என் பிள்ளைகளுடைய குறைவுகளை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என் பிள்ளைகளிருந்து இந்த காரியத்துலலாம் சரியில்லை, இப்படி இப்படி இந்த இடத்துலலாம் தவறு பண்ணுறா, இப்போ வாலிப நாட்களில் இருக்கிறா, நிறைய கோவப்படுறா, நிறைய எரிச்சப்படுறா, நிறைய என்கிட்ட பேச மாட்டேங்கிறா அப்படின்னா, நீ என்ன இப்படி இருக்க, நான் என் வாலிப நாட்கள் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்ட்டு பிள்ளையை எரிச்சு மூட்டும்படியாக தொடர்ந்து பேசாமல் பிள்ளைகளோடு அமர்ந்திருந்து பிள்ளைகள்கிட்ட தன்மையாக பேசி பிள்ளைகளுக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கிறதன் மூலமாக பிள்ளைகள் இருதயத்தை ஆதாயப்படுத்தி அவர்களை தேவனுக்குரிய பாத்திரனாக இந்த வாலிப நாட்களை உருவாக்க முடியும். நம்ம பிள்ளைகள் மேலே ப்ரெஷர் போடுறது மூலமாக எந்த ஒரு காரியமும் நடக்க போகிறதில்ல. நம் பிள்ளைகள் இருதயத்தில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் பிள்ளைகளை சரியாக நடத்த முடியும். அதற்கு தேவ ஞானம் வேணும்.
எனக்கு என் பிள்ளையை பற்றி தெரியும் அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடாது. எனக்கு என் பிள்ளையை பற்றி தெரியாதா அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நிறைய காரியங்களை செய்வோம். நான் சொன்னால் என் பிள்ளை கேட்பா, நான் சொல்கிறத என் பிள்ளை தாண்ட மாட்டா, இப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறதுக்கு பெருமைப்படுவாங்க. அப்புறம் அந்த பிள்ளை தன் இஷ்டப்படி இதுதான் எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லும்போது ரொம்ப கோவப்படுறது, எக்ஸ்ட்ரீமாக பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ முதல்லையே இருந்து என் பிள்ளைக்கு எது பிடிக்கும் நீ சொல்லு, இது சரியா, இது உனக்கு பிடிச்சிருக்கா, இதை நான் அப்பா செய்கிறேன், இது இந்த காரியத்தினால நன்மை, இதனால் நான் இதை உனக்கு செய்கிறேன்னு சொல்லி பிள்ளைகளோட இருதயத்தை அறிந்து செய்யும்போது பிள்ளைகள் வழி விலக மாட்டாங்க. நம்மளுடைய கண்ணுக்கு மறைவாக தவறு செய்ய மாட்டாங்க. நம்ம சொல்கிற ஆலோசனை பிடிச்சிருக்கோ இல்லையோ நம்மக்கிட்ட ஷேர் பண்ண தயங்க மாட்டாங்க. நாம தான் ஸ்டெப் எடுக்கணும். நாம தான் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்க கர்த்தர் சமூகத்தில் போராடணும். God bless you.